புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் இருபத்தி ரெண்டு. தன் கழுத்தில் இரண்டாம் தாலி ஏறலாமா இல்லையா என்று மூன்றாண்டு காலமாய் நெஞ்சோடு சம்மதம் கேட்டாளே, மகனையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே. கூனி குறுகி உட்கார்ந்து குலுங்கி குலுங்கி அழுதாள் அவள். அவன் கேட்ட கேள்விக்கு ஆமாம் இல்லை என்று ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. புயல் வந்து கேள்வி கேட்டால் பூவரஞ்சருகு என்ன சொல்லும்? கள்ளிப்பட்டியை விட காமக்காப்பட்டி பெரிய ஊர்தான். இங்கே வீடுகள் எண்பதென்றால் அங்கே தொண்ணூறு. ஊர்ச்சாவடி, அரசமரம், ஊருக்குள் கிணறு என்ற கௌரவங்கள் எல்லாம் காமக்காப்பட்டிக்கு உண்டு, கள்ளிப்பட்டிக்கு இல்லை. நூறு முதல் இருநூறு ஆண்டுகளுக்குள் உண்டான ஊர்களாகத்தான் இருக்க முடியும். பஞ்சத்தால் துரத்தப்பட்டவர்கள், கொள்ளை நோய்க்கு அஞ்சி ஓடி வந்தவர்கள், யுத்தத்தால் விரட்டப்பட்டவர்கள், ஜாதி கலவரத்தில் தப்பித்து வந்தவர்கள், அரசாங்கத்தின் வரைபடத்துக்கு வராத வறண்ட நிலங்களில் தாங்களே மண் மிதித்து வீடு கட்டி கொண்டார்கள். அந்த குடியிருப்புகள் காலப்போக்கில் குக்கிராமங்கள் என்ற தேசிய அந்தஸ்து பெற்றுவிடுகின்றன. பேயத்தேவர் வகைராக்களுக்கு மாப்பிள்ளை வீட்டில் கல்யாணம் நடப்பதே மரபு. கல்யாணத்தை பொண்ணு வீட்டிலேயே வச்சுக்கலாம்னு பார்க்கிறேன் என்று பேயத்தேவர் ஒரு கல்லெறிந்த போது மறுகணமே அதற்கு மாங்காய் விழுந்தது. மாமு, உங்க இழுவைக்கெல்லாம் நான் வாரேன், கல்யாணத்தை உங்க வீட்டிலேயே வச்சுக்கங்க என்றான் மாப்பிள்ளை ஒச்சுக்காலை. கல்யாணம் நடத்த தோது இல்லாதபடி காமக்காப்பட்டியில் அவன் வீடு சந்து வீடு என்பதும் கல்யாண செலவு பேயத்தேவர் தலையிலேயே விழட்டும் என்பதுதான் அவனது திடீர் பெருந்தன்மைக்கு காரணம் என்பதை சபையில் எழுந்து ஓய்ந்த ரகசிய அலை சொல்லியது. அந்த நாளும் வந்தது. பகல் முகூர்த்தமெல்லாம் வசதிப்படாது. அவரவர்கள் வேலை முடித்து காத்தாட வந்து சேர ராத்திரி கல்யாணம்தான் லாய்க்கு. அங்கு நடந்த ஒவ்வொன்றும் தனக்கும் இந்த பூமிக்கும் முற்றிலும் விரோதம் என்று பட்டது மொக்கராசுக்கு. வீட்டு வாசலில் தெருவடைக்கு போட்ட கொட்டகை, பூவோடு கட்டப்பட்ட வாழை மரங்கள், எண்பது வீடுகளில் எல்லா வீடும் கேட்க வேண்டுமென்று கிழக்கே ஒன்றும் தெற்கே ஒன்றுமாய் ஒரே பந்தல்கால், உச்சியில் கட்டப்பட்ட ஒலிபெருக்கி குழாய்கள், அதில் ஒலித்த தேய்ந்து போன மதுரை வீரன் வசனம், கௌரவமான பெருசுகள் உட்கார பள்ளிக்கூடத்திலிருந்து தூக்கி வரப்பட்ட பெஞ்சுகள்.